கும்பம் ராசி ஒழுக்கத்துக்கும் சுய மரியாதைக்கும் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். நீங்க பெரும்பாலான கும்பராசிகர் பாருங்க, சற்று உயரமா இருப்பீங்க. நல்ல ஒரு கவர்ச்சியான உடலமைப்பும் நல்ல ஒரு கம்பீரமான தோற்றமும் கொண்டவங்க தான் நீங்க. உங்களோட பேச்சாலேயே எல்லோரையுமே கவர்ந்திழுக்கக்கூடிய தன்மை, பேச்சாற்றல் நிறைஞ்சவங்க கும்பராசி அன்பர்கள் நீங்க. அதே போலதான் ஒழுக்கம் நிறைந்த நபர்களா இருப்பீங்க. சுயமரியாதைக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா கும்பராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. அவ்வளவு சீக்கிரம் எல்லோருக்கிட்டையும் எளிதில் பழக மாட்டீங்க. ஆனா பிடிச்சவங்களை விட்டு விலகுறதா இருந்தால் உங்களுக்கு ரொம்பவுமே கஷ்டப்படுற மாதிரியான உணர்வு கொண்டவங்க. எப்பொழுதுமே கூட பழகியவங்களுக்காக உயிரை கூட கொடுக்க தயங்கக்கூடியவங்க தான், தயங்காதவங்க தான் கும்பராசி அன்பர்கள் நீங்க. உயர்ந்த லட்சியம் உங்ககிட்ட நிறைய இருக்கும். கூட படிச்சவங்க, பழகினவங்க அப்படின்னு எல்லோர் மீதுமே ஒரு அன்பு, ஒரு பாசம் கொண்டு எல்லா விஷயத்தையுமே செய்வீங்க. கும்பராசியில பிறந்தவங்க பாருங்க, எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்துமோ கௌத்தமோன்னு செய்ய மாட்டீங்க. அலசி ஆராய்ஞ்சு ஒரு முடிவுக்கு வருவீங்க. அதே போல ரொம்பவுமே அமைதியா இருப்பீங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு அப்படின்னு இருப்பீங்க. நிறைய விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் அதை வெளிக்காட்ட மாட்டீங்க. எந்த நேரமும் ஏதாவது ஒரு சிந்தனையிலேயே நீங்க இருப்பீங்க. வாழ்க்கையில வெற்றி பெற என்ன வேணுமோ அதற்கான முயற்சியை மட்டும் தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டே இருப்பீங்க. நிறையவே நினைவாற்றல் உங்ககிட்ட இருக்கும். எண்ணங்களை எப்பொழுதுமே செயல்படுத்துறதுக்கு கடுமையா உழைக்கக்கூடியவங்க தான். எந்த ஒரு விஷயத்தையுமே ஒளிவு மறைவு இல்லாம பேசக்கூடியவங்க தான் கும்பராசி அன்பர்கள் நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் தீபாவளி பண்டிகை வந்திருக்கும். ஐப்பசி மாதம் கிரக அமைப்புகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த அமைப்புகளால் என்ன மாதிரியான முன்னேற்றம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட போகுது, சாதகமா என்ன நடக்கும், பாதகமா என்ன அமையும், இது பத்தின ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கும்பம் ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஐப்பசி மாதத்தோட கிரக நிலைகளால் கும்பராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் அமைப்புகள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்க போறோம். உங்களோட வாழ்க்கையில எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெறவும் சிறப்பான ஒரு உயர்வு காணவும் இந்த கும்பராசி அன்பர்கள் உங்க ராசி அதிபதி யாரு? சனி பகவான். சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செஞ்சா எல்லா விதத்திலுமே நன்மைகளை நீங்க பெற முடியும். சிவபெருமானின் பரிபூரணமான ஒரு அருளும் கிடைக்கக்கூடிய ராசி உங்க ராசி கும்பராசி அன்பர்கள். சனிக்கிழமையில சிவபெருமான மனமாற வழிபட்டு, அதுவும் நெய் தீபமேற்றி வழிபட்டு பாருங்க, நன்மைகளும் நல்ல ஒரு முன்னேற்றமும் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும். உங்களுக்கு சிவபெருமான் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது கூட உங்களோட ஆழ் மனதுல ஒரு பிரார்த்தனையை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் பாருங்க விரைவில் நடக்கும், நன்மை உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா விதத்திலுமே நீங்க நன்மை பெற்று நலமுடன் வாழ உங்களுக்குமே வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கிறோம்.
அதே போல உங்களோட சொந்த ஜாதக கணிப்பின் மூலம் நிறைய மாற்றத்தை உருவாக்க முடியும். எதிர்காலத்தை பத்தி நீங்க எளிமையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜாதகத்தை கணிச்சாலே அந்த வாய்ப்பை நீங்க பெற முடியும். அப்படி ஒரு யோகம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணாலே போதும், எளிய முறையில் உங்களோட ஜாதகத்தை கணிச்சுக்கலாம். நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாவே ஜாதகத்தை கணிச்சு இப்போ வந்து அவங்களோட வாழ்க்கையில சிறப்பான ஒரு முன்னேற்றம் கண்டதா சொல்லியிருக்காங்க. அதனாலதான் உங்களுக்கு பயன்பெறும் அப்படிங்கிற நம்பிக்கையில கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பர் பயன்படுத்திக்கோங்க. இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. வாங்க, நாம இப்போ உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தோட கிரக நிலைகளால் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது, கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஐப்பசி மாதம் ரொம்பவுமே புண்ணியம் புனிதம் நிறைந்த ஒரு மாதம். இந்த மாதத்துல பாருங்க, தீபாவளி, கந்த சஷ்டி போன்ற பண்டிகைகள் வரும். அதே போல இந்த மாதம் அன்னாபிஷேகம், விஷ்ணு வழிபாடு சிறப்பான வழிபாடா கருதப்படும். இந்த வழிபாடு எல்லாமே பாவங்களை போக்கும், புண்ணியங்களை அதிகரிச்சு கொடுக்கும் ஒரு சிறப்பு வாய்ந்த வழிபாடா பார்க்கப்படுது. இந்த கும்பராசிக்காரங்க இந்த மாதம் வரக்கூடிய அன்னாபிஷேகத்துல கலந்துக்கிட்டு சிவபெருமான மனமாற வழிபடுவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற முடியும். சிவபெருமானின் பரிபூர்ண அருளையுமே பெற்றுக் கொடுக்கக்கூடிய பௌர்ணமி இந்த பௌர்ணமி. தவறாம இந்த பௌர்ணமியில சிவபெருமான் வழிபாடு செய்யுங்க. அதே போல முருகப்பெருமானை வழிபடக்கூடியவங்களுக்கு ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த மாதம் இந்த மாதம். கந்த சஷ்டி விரதம் இந்த மாதத்துல தொடங்கும். இந்த விரதத்தை முறையா மேற்கொள்வதன் மூலம் குழந்தை பாக்கியத்தை பெற முடியும். இப்படி இருக்கக்கூடிய அமைப்புகள்ல இந்த மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான அமைப்பு வந்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்துல உங்க ராசிநாதன் சனி உங்களோட ராசியில வக்ரம் பெற்று சஞ்சாரம் செய்யறாரு. அது மட்டும் இல்லாம ஜென்ம சனியாவும் இருக்கிறாரு. இப்போ உங்களுக்கு ஏழரை சனியோட ஆதிக்கம் நடைபெறுது. இதனால நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, கவனமா தான் செய்யணும். கவனமா இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். திடீர் திடீர்னு வேலை, அந்த வியாபாரம், தொழில், அப்புறம் குடும்பத்திலையுமே இருக்கிற சூழ்நிலை உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். ஜென்மத்துல ராகு இருக்கிறாரு. இதனால பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு திருப்தி ஏற்படும். ஆனா விரயங்களும் கொஞ்சம் வரும். அதனால செலவு விஷயத்துல கவனமா இருங்க. எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செஞ்சா சிறப்பான முன்னேற்றத்தை நீங்க இந்த மாதம் பெற முடியும். மாத தொடக்கத்துல குரு பகவான் கடக ராசியில உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறாரு. உங்க ராசிக்கு எதிர்ப்பு, வியாதி, கடன் சுமை இது எல்லாமே குறிக்கக்கூடிய ஸ்தானம் தான் இது. இந்த இடத்துல தனாதிபதி குரு உச்சம் பெற்று இருக்கிறாரு. இந்த காலகட்டத்துல கும்பராசி அன்பர்கள் பாருங்க, ரொம்பவுமே கவனமா இருக்கணும். ஏன்னா இப்ப எதிரிகளோட பலம் மேலோங்கும் அமைப்பு. உங்க கூட இருக்கிறவங்ககிட்டயுமே நீங்க கவனமா செயல்படணும். இணைந்து செயல்படக்கூடியவங்க உங்களை விட்டு விலகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. ஆரோக்கியத்துல தொல்லை வரலாம். ஒரு சிலருக்கு ரண சிகிச்சை கூட வரலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைப்பது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
திடீர்னு வரக்கூடிய மாற்றம் மன வருத்தத்தை கூட கொடுக்கும். அதனால கூட இருக்கிறவங்ககிட்டயுமே பழகும்போது கவனமா பழகுங்க. தேவையில்லாம மற்றவங்களோட பிரச்சனைக்கு நீங்க தீர்வு காண்றேன்னு போய் பிரச்சனைகள்ல சிக்கிடாதீங்க. மாதம் முழுவதுமே உங்களோட ராசியில பாருங்க, சனியும் ராகுவும் இணைஞ்சு சஞ்சாரம் செய்யறாங்க. அதிலும் சனி பகவான் வக்கர இயக்கத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இது போன்ற நேரத்துல என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, நீங்க நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்கும். ஏழரை சனியில ஜென்ம சனியின் ஆதிக்கம் இப்ப உங்களுக்கு நடக்கிறதுனால நீங்க எத்தனையாவது இது எத்தனையாவது சுற்று அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டா நல்லது. முதல் சுற்றோ மூன்றாவது சுற்றோ இப்ப நடைபெற்றால் முயற்சிகள்ல தாமதம் வரும். நடு சுற்றா இருந்தால் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. அப்படி இருந்தாலும் நீங்க சனி பகவானால் வரக்கூடிய பிரச்சனைகள் தீர சனிக்கிழமையில நவ கிரகத்தில் இருக்கும் சனி பகவானை முறையா வழிபாடு செய்யறதும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். பத்தாம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசிக்கு செவ்வாய் செல்ல போறார். இந்த கிரக அமைப்பு வரும்போது இது பாருங்களேன், உங்க ராசிக்கு மூணு பத்தாம் இடத்துக்கு அதிபதி தான் இந்த செவ்வாய். இவர் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. தொழிலில் பத்தாம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். எதிர்பார்த்த லாபமும் உங்களுக்கு வந்து சேரும். புதிய கூட்டாளிகள் உங்ககிட்ட வந்து சேருவாங்க. கூட்டாளிகள் உடனான பிரச்சனை தீரும். பொருளாதாரத்துல நீங்க சிறப்பாக செயல்பட்டா நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு உயர்வையும் பெற முடியும். அண்ணன் தம்பிகளுக்குள் இருந்த கருத்து வேறுபாடு மாறும். சகோதரர்களுக்குள் கொடுத்து உதவக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இப்போ வரும். கூட பிறந்தவங்களோட திருமணத்தை நீங்க முன்னின்று நடத்தி வைப்பீங்க. பாக பிரிவினையுமே ரொம்பவுமே சுமூகமா நடக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் சிக்கலும் ஏற்படாது. பதினேழாம் தேதிக்கு பிறகு துலாம் ராசிக்கு சுக்கிரன் வராரு. அப்போ ஒரு யோகம் உண்டாகுது. அதுதான் புத சுக்கிர யோகம். அதே போல புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்பட போகுது. இது போன்ற நேரத்துல பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே நல்ல வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். பிரச்சனை ஒவ்வொன்றா தீந்துடும். பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். முன்னோர் சொத்துக்கள்ல முறையான பங்கீடு வந்து சேரும். வெளிநாட்டுல இருந்து உத்தியோகம் சம்பந்தமா நல்ல அழைப்பு வரும். கை நழுவி சென்று போன வாய்ப்பு கூட இப்ப திரும்பி கை கூடி வரும். உறவினர்கள் பகை அகலும். தாய் வழி ஆதரவு உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். சண்டை சச்சரவுகள் பதினேழாம் தேதிக்கு பிறகு தீரும். பொது வாழ்க்கையில உள்ளவங்களுக்கு நண்பர்களால் நல்ல திருப்பம் வரும். வியாபாரம் மற்றும் தொழிலில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு போதுமான முதலீடு உண்டாக போகுது. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு திருப்தி தரும் வகையில் அமையும். கலைஞர்களுக்கு இந்த மாசம் பாருங்க நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். தளர்ச்சி மாறிடும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பு விஷயத்தில் அக்கறை அதிகரிக்கும். பெண்களுக்கு நல்ல ஒரு சம்பந்தம் இல்லம் தேடி வரும். வருமானம் திருப்தி தரும் வகையில் அமையும். சொத்துக்கள் வாங்கும் முயற்சி கைகூடும். நல்ல ஒரு சிறப்பான யோகத்தை நீங்க இந்த மாதம் பெற்றிருக்கீங்க. எல்லா வகையிலுமே யோகமான அமைப்பை நீங்க பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சிவபெருமான மனமாற வழிபட்டு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்குங்க, நன்மை உண்டாகும், நல்லது உங்களோட வாழ்க்கையில் நடக்கும். சிறப்பான முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக அமைப்புமே இருக்குது. அதனால கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட தொடங்குங்க. எல்லா விதத்திலுமே நன்மைகளை நீங்கள் பெறுவீங்க. ஆனால் எடுத்தமோ கௌத்தமோன்னு மட்டும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. அவசர முடிவு ஆபத்தை கொடுத்துரும், கவனமாக இருங்க. யோசிச்சு சிந்திச்சு செயல்படுற ஒவ்வொரு விஷயத்திலுமே கும்பராசி அன்பர்கள் இந்த மாதம் சிறப்பான பலன்களை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் பெற சனிக்கிழமையில நவகிரகத்தில் இருக்கும் சனி பகவானுக்கு எல் எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. சிவபெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இறைவனின் அருளால் கும்பராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து விதமான துன்பத்தையும் துயரத்தையும் போக்கி சிறப்பான நலமுடன் வாழக்கூடிய அமைப்பு பெற்றிட வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். சிவபெருமானின் அருளால் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். என்ன கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கும்பம் ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வரது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.